உனக்குள் ஒரு தீ பற்றி எரிகிறது. நீ சாதாரணமானவன், சாதாரணமானவள் அல்ல. பவுல் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தது போல உனக்குள்ளாகவும் ஒரு வைராக்கியம் இருக்கிறது. அதை அணைய விடாதே. எரிகிறவன் வெளியே தெரிய மாட்டான், ஆனால் அவனை அறியாமலே அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறான். இதுபோல நீ மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பது உனக்கு தெரியவில்லை என்பதற்காக உனக்குள் இருக்கிற தீயை நீ அணைத்து விட நினைத்தாலும் உனக்குள் இருக்கிற தேவனுடைய அழைப்பு அந்த தீயை அணைந்து போக விடாது. ஆதலால் நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்திலே பேசாமலும் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைபட்டு எரிகிற அக்கினியைப் போல் என் இருதயத்தில் இருந்தது. அதை சகித்து இளைத்து போனேன், எனக்கு பொறுக்க கூடாமல் போயிற்று. ஆமென்.